எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். கிருபையும் சமாதானமும் உங்களோடு இருப்பதாக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை பாருங்கள். இன்னும் 7 நாள் சென்ற பின்பு 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழையை வருஷிக்க பண்ணி, நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடி நிக்கிரகம் பண்ணுவேன் என்றார். பிரியமானவர்களே, ஒருவேளை 2000க்கு பிறகு சுவிசேஷகர்களும் சரி போதகர்களும் சரி விசுவாசிகளை திருப்திப்படுத்துவதற்காகவே பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, வேதத்தில் சொல்லப்பட்ட நன்மை தீமை ஆகிய 2 காரியங்களையும் ஜனங்களுக்கு கற்றுக் கொடுப்பதும் இல்லை, போதிக்கிறதும் இல்லை. தேவ சமூகத்துக்கு வருகிற விசுவாசிகள் அழுது கொண்டு வருகிறார்கள், பாடுகளோடு பிரச்சனைகளோடு வருகிறார்கள், எதிர்பார்ப்புகளோடு தேவைகளோடு வருகிறார்கள். ஆகவே அந்த ஜனங்களின் மனதுக்கு ஆறுதலாக பேசணும். தேவ சமூகத்துக்கு வருகிறவங்களை பின்வாங்கி போகும்படி நம்ம விட்டுறக்கூடாது என்று சொல்லி சுய புத்தியை சார்ந்து கொண்டு, வேதம் என்பது இருபுறம் கருக்குள்ள பட்டயமாய் இருந்தாலும் வேதத்தின் ஒரு புறத்தை மட்டுமே ஜனங்களுக்கு போதித்து, அவர் உன்னை பாதுகாப்பார், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார், உன் கண்ணீரை துடைப்பார், உன்னை மேன்மைப்படுத்துவார், உன் சிறுமையை மாற்றுவார், இப்படியே சொல்லி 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 ஜனங்களுக்கு தேவன் மேல் இருந்த விசுவாசத்தை கெடுத்து விட்டார்கள். ஜனங்களுக்கு பரலோகத்தின் மேல் இருந்த வாஞ்சையை தடுத்து விட்டார்கள். ஜனங்களுக்குள்ளே அர்ப்பணிப்பை குறித்தும் பரிசுத்தத்தை குறித்தும் கீழ்ப்படிதலை குறித்தும் போதிக்காமல் அவர்களை உணர்வற்ற நிர்விசாரிகளாக மாற்றிவிட்டார்கள். ஆகவே இந்த காலத்தில் உள்ள பெரும்பாலான விசுவாசிகள் கெட்டு போனதுக்கு காரணம் என்னை போல ஊழியர்கள் தான் என்று நான் ஒத்துக்கொள்ளுகிறேன். பிரியமானவர்களே, ஆனால் தேவன் தம்முடைய தன்மையில் மாறாதவர். தேவன் தம்முடைய சுபாவத்தில் மாறாதவர். நல்லா கவனிச்சு பாருங்க. 2000 வருஷங்களுக்கு முன்பு ஊழியம் செய்த கர்த்தருடைய ஊழியர்கள் பலர் தேவனுடைய கோபத்தை குறித்து பேசியிருக்கிறார்கள். தேவ கோபத்தினால் உண்டாகும் தண்டனை குறித்து பேசியிருக்கிறார்கள். மனம் திரும்புதலையும் மனம் திரும்புதலின் அவசியத்தையும் குறித்து பேசியிருக்கிறார்கள். பரலோக ராஜ்யத்தையும் இயேசு கிறிஸ்துவின் வருகையும் குறித்து பேசியிருக்கிறார்கள். நியாய தீர்ப்பை குறித்து பேசியிருக்கிறார்கள். தேவனுடைய இரக்கத்தை குறித்தும் பேசியிருக்கிறார்கள். ஆகவே அந்த சத்தியத்தை கேட்ட நம்முடைய முற்பிதாக்கள் எல்லாரும் மனம் திரும்பி மனம் திரும்புதலுக்கேற்ற கனிகளை கொடுத்து சாட்சியாக வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனா இன்றைக்கு அப்படிப்பட்ட போதனை இல்லாததுனால ஊழியக்காரனே தவறு செஞ்சாலும் நிறைய விசுவாசிகள் அவருக்கு கொடி பிடிக்காங்க. ஏய், ஆண்டவர் அவரை பயன்படுத்துகிறார், ஆண்டவர் அவரை மேன்மைப்படுத்தி வச்சிருக்கிறார், ஆண்டவர் அவர் கூட இருக்கிறாரு, நீ யார் அவரை குற்றப்படுத்தன்னு சொல்லி தப்பு செஞ்ச ஊழியக்காரனுக்கு கொடை பிடிக்கிற விசுவாசிகள் இன்னைக்கு பெருகிட்டார்கள். அந்த அளவுக்கு ஜனங்களின் இருதயமானது தெய்வத்தை குறித்த பயமற்றதாகவும் பரிசுத்தத்தை குறித்த அறிவற்றதாகவும் போயிட்டு. ஒரு ஊழியக்காரன் ஊழியம் செஞ்சா போதும், அவன் பரிசுத்தமா இருக்கணும், சாட்சியா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அந்த எதிர்பார்ப்புலாம் இன்னைக்கு ஊழியக்காரனுக்கும் இல்லை, விசுவாசிக்கும் இல்லை. பாப்புலாரிட்டி இருந்தால் போதும், உடனே மக்கள் அப்படியே செம்மறியாடு கூட்டம் மாதிரி அவங்க பின்னாடி போறாங்க. ஆனால் இங்கே வேதம் சொல்லுகிறத பாருங்க, நோவாவின் காலத்துல வாழ்ந்த தேவனுடைய ஜனங்கள் கர்த்தருடைய வழியில நடக்காமல் துன்மார்க்கமாய் ஜீவிக்கும்படி தங்களை விற்று போட்டபடியினால் தேவனுடைய கோபம் எழும்புகிறது. ஆண்டவர் நோவாட்ட சொல்றாரு, 7 நாள் தான் இருக்கு, நான் உண்டு பண்ணின சகல ஜீவராசிகளையும் அழிக்க போறேன், வானத்திலிருந்து பயங்கரமான மழையை கட்டளையிட போறேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. மிந்திலாம் நிறைய வசனம் இப்படி எழுதுவாங்க, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், நம்முடைய தேவன் என்றைக்குமே மாறாதவர். அப்படியானால் பழைய ஏற்பாட்டு காலத்துல பாவத்தை குறித்து எந்த அளவுக்கு அவர் எரிச்சல் அடைந்தாரோ, இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலையும் பாவத்தை குறித்து அவர் எரிச்சல் அடைகிறார். பழைய ஏற்பாட்டு காலத்துல பாவம் செய்த மனிதன் மீது எத்தனை கோபப்பட்டாரோ, அதே போல இந்த நாட்களிலும் பாவம் செய்கிற மனிதன் மீது கர்த்தர் கோபப்படத்தான் செய்கிறார். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. ஒரு மனிதனுக்கு தேவனுடைய பாதுகாப்பு இல்லைன்னு வைங்களாம், அவன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்துல மனிதர்கள் எப்படி இல்லாமல் மரணிக்கிறாங்க. எனக்கு ஒரு ஆசிரியரை தெரியும். அவருக்கு ரிட்டையர்ட் ஆகி 2 வருஷம் ஆச்சு. 58 வயசுல ரிட்டையர்ட் ஆனார். ரிட்டையர்ட் ஆகி 2 வருஷம் ஆச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் வழுக்கி விழுந்துட்டார். பெதடியில் அடிபட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்லேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்தார். சரி, இனி அவரை பத்திரமா பாதுகாத்துக்கிடுவாங்கன்னு நினைக்கும் போது கரெக்டாக 6 மாதம் கழித்து அவருக்கு ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அட்டாக்கில் திரும்ப செத்து பிழைச்சி திரும்ப வீட்டுக்கு வந்தார். அடுத்ததை பார்த்தீங்க அப்படின்னா, அடுத்த ஒரு 3 மாதம் கழித்து ஒரு நாள் பையன் கூட வெளியே போகணுன்னு சொல்லி இவர் பின்னாடி பைக்கில் ஏறி உட்காந்துருக்கார். பைக்கில் ஏறி உட்காந்தா பையன் பைக்கை ஓட்டிகிட்டு போகிறான். ஒரு திருப்பத்தில் சல்லுன்னு ஒரு எதிர்பாராமல் ஒரு கார்காரன் வந்திருக்கு. இந்த பையன் சடன் பிரேக் போட்டதில் இவர் அப்படி முன்னாடி முட்டி சைடில் விழுறாரு. மறுபடியும் மண்டையில் அடி, ஆள் இறந்து போனார். யோசித்து பாருங்க, கிட்டத்தட்ட 6 மாத காலத்துக்குள்ள அவர் வாழ்க்கையில் நடந்த காரியம். ஒருவேளை அதுக்கு பிறகுதான் நாங்கள் யோசிக்க ஆரம்பித்தோம். முதல் திருப்ப அவர் பாத்ரூமில் வழி குழுந்தார் தெரியுமா? அப்பொழுதே அவர் கர்த்தரிடத்துல திரும்பி இருக்கணும். திரும்பி, ஆண்டவரே 60 வயசாயிட்டு, கீழே விழுந்து அடிபட்டுட்டேன், செத்து பிழைச்சி வந்திருக்கேன் அப்படின்னு அவர் கர்த்தரிடத்துல திரும்பி ஆண்டவரை நோக்கி பார்த்து இரக்கத்தை கேட்டிருந்தாருன்னா ஒருவேளை கூட ஒரு 10 வருஷத்தை ஆண்டவர் ஆயுசு நாள் கூட்டி கொடுத்துருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு 6 மாதம் ஒரு பயங்கர ஆபத்து வந்து 3வது 6 மாதத்தில் அவர் இறந்து போனார். இது எதுக்கு சொல்கிறேன், இன்றைக்கு உலக பிரகாரமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளாகிய அநேகர் தங்க வாழ்க்கையில சில விரும்பத்தகாத காரியங்கள் நடக்கும் பொழுதும் தேவனால் அனுமதிக்கப்படும் பொழுதும் உணர்வடைந்து கர்த்தரிடத்துல திரும்புகிறவர்கள் இல்லை. ஆனா ஒரு சிலர் இருக்காங்க. ஒரு அடி விழுந்தோன்னா ஆண்டவரேன்னு ஓடி வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. எத்தனை அடி விழுந்தாலும் எரும மாடு மாதிரி இருக்கணும்னு இருக்கான். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல உங்களுக்கு புத்தி சொல்றேன், உங்களை வாழ்த்துறேன், நீங்க சுகமா இருக்கணும்னு நினைக்கிறேன். தேவ கோபம் உங்களுக்கு விரோதமாக எழும்பாதபடி உங்களை காத்துக்கொள்ளுங்க. தேவ கோபத்துக்கு நீங்க தப்பி நடக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. அப்பொழுதுதான் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் வரும். இல்லைன்னா இந்த உலகத்துல தேவனற்றவர்கள் மரிக்கிறது போல ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. ஆமா, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. நம்மகிட்ட பாவம் போராடும், நம்ம ஆண்டவரை அண்டிக் கொள்ளணும். அப்பொழுது கிருபை கிடைக்கும். நமக்கு விரோதமான ஆயுதம் வாய்க்காம போகும். நாம தேவ கோபத்துக்கு தப்பிக்கொள்வோம். கர்த்தர் நமக்கு கிருபை தருவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு ஒரு சத்தியத்தை சொல்ல தந்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். உங்க நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேனப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுங்க. கருத்தாய்மை தேடுகிறவர்களாய் மாற்றுங்க. கர்த்தருடைய வழியில் நடக்கிறவர்களாக மாற்றுங்க. இருதயத்தை வழுவி போக பண்ணுகிற காரியங்கள் வரத்தான் செய்யும், நடக்கத்தான் செய்யும். ஆனாலும் அவர்கள் இருதயம் வழுவி போகாதபடி, வஞ்சிக்கப்படாதபடி உங்க கிருபை தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.